அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cooking இல் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் அப்புறம் வாழைப்பூ வச்சு வந்தாங்க பஜ்ஜி வந்து செய்ய போகிறேன். இது நல்லா கிறிஸ்பியாக அந்த பஜ்ஜி வந்து நல்லா நல்லா இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இந்த வாழைக்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த பக்கமும் இப்போ அடி பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நான் வந்து நல்லா கழுவிட்டு தோல் வந்து எடுக்கலை, நான் அப்படியேட்டு நான் கத்தி வச்சுட்டு மெலிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கத்தி வச்சு, இது உங்கள்கிட்ட இந்த சீவுறது அந்த இது இருந்துச்சுன்னா அதில் வச்சு சீவிக்கோங்க. நான் என்கிட்ட அந்த இது இல்லாதனால கத்தியை வச்சு மெலிசாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கத்தி வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மெலிசாக வந்திருக்கு. இதே மாதிரி ஏட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ப த குட் த தடிமனாக இருந்துச்சுன்னா வ பஜ்ஜி வந்து வேகாது, வாழைக்காய் வந்து வேகாது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து வந்து நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். இந்த முந்நூறு கிராம் கடலை மாவில் ஐம்பது கிராம் அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன் நான் வந்து. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து இதில் வந்து நல்லா மிக்ஸ் கலந்து விட்டுட்டு இதில் கெட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ரெண்டு ஸ்பூன் மிள இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதையும் மி இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நிறைய மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் ஓமம் ஒரு கால் ஸ்பூன் ஓமம் வந்து நல்லா கசக்கிட்டு இது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். விட்டுட்டு இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கெட்டியாக கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ நான் காட்ட பாருங்கள், அந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். பாருங்கள், இதை கரைச்சாச்சு. எப்படி கரைச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வாழை பஜ்ஜி வந்து போட்டு எடுத்துடலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி வாழைக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க மாவில். அதை இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இப்போ இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயணும். அந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒவ்வொரு பஜ்ஜியாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பஜ்ஜி போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த பஜ்ஜி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பஜ்ஜிக்கு வந்து தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கூட்டிடாதீங்க, அப்புறம் வந்து கரிஞ்சிரும். இப்போ இதை பஜ்ஜியை வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து வாழைப்பூ பஜ்ஜி. இது பாருங்கள், ஒன்று ஒன்றாட்டு நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இது ஒன்று ஒன்றாவும் போட்டுக்கலாம், இதில் ரெண்டு ரெண்டாக சேர்த்தும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்று ஒன்றா வந்து போட்டுக்கிறேன். இப்போது இப்போ இதில் அதே எண்ணெயில் திரும்ப இந்த வாழைப்பூவும் போட்டு எடுத்துடலாம். இது லேட்டாகவும் ஒன்று ஒன்றா போடணும். இப்போ ரெண்டு மூணு சேர்த்து சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வந்தோடனே செவந்து வரவும் எடுத்துடணும். இப்போ இதை வந்து இப்போ இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வாழைப்பூ பஜ்ஜி அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி இது வந்து ரெண்டும் ரெண்டு வந்து ரெடி ஆகிடுச்சி. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா நல்லாயிருக்கும், நல்லா புஷ்ஷுன்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.